புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை என்பது உங்களுடைய சேமிப்பை கரைக்குது. ஏன்னா அது உங்களுக்கு சாதகமா இல்லைன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு அதிசாரமா இந்த மாதத்துல பெயர்ச்சி அடைகிறாரு. அது கொடுக்கும் ஒரு பயம், பதட்டத்தை அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நீங்க தப்பு தப்பான முடிவுகள் அதிகமா எடுப்பீங்க. முக்கியமா பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருங்க. நீங்க எஃபோர்ட்ஸ் போட்டீங்கன்னா அதுக்கான சான்ஸ் அதிகமா இருக்குன்றதுனால லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுல நீங்க இந்த நேரத்துல முடிவுகளை எடுத்துக்கிறது தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேரேஜ் அண்ட் தப்பு தப்பான முடிவுகளை எடுப்பீங்க. நீங்க பேசுறது எதுவும் ரைட்டா ராங்கான்னு கூட உங்களுக்கு தெரியாது. உங்களை வச்சே மற்றவங்க உங்க அவங்களோட காரியத்தை சாதிச்சுப்பாங்க. உங்களுக்கு பின்னாலதான் புரியும் நீங்க எந்த அளவுக்கு ஏமாற்றப்பட்டிருக்கீங்கன்ட்டு. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆறு மாதமாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும் என்னுடைய ராசி பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக பொருத்தமாக இருக்கிறது என்று. உங்ககிட்டேருந்து ஒரு நல்ல கமெண்ட்ஸும் எனக்கு வந்துட்டு இருக்கு. அது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த வகையில் இப்போ அக்டோபர் மாத ராசி பலன்களை நம்ம பார்க்கலாம். கும்ப ராசியினருக்கு ஜென்மத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டே தாங்க இருப்பாரு. உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இத்தனை நாளா நீங்க கொஞ்சம் தப்பிச்சுட்டு வரீங்கன்னு தான் சொல்லணும். குரு பார்வை உங்களுக்கு அப்பப்போ வந்து ஐ இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு உங்களை தலையில தட்டி உங்களை நல்வழிப்படுத்திட்டு வர்றாரு. ரா ஜென்மத்துல இருக்க ராகு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைச்சிட்டு வந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது உங்களுக்கு தன குடும்பத்திலையும் ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது வருமானத்தை அதிகரித்தாலுமே குடும்பத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. குடும்பத்துல ஒரு சின்ன குழப்பம் இருந்தாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து விட்டு கொடுத்து போகாம நீங்க வந்து பேச்சு அதிகரிக்கும் போது அதனால பிரச்சனைகள் அதிகமா ஏற்படுது. அதாவது என்னன்னா உங்களுக்கு கோபம் வந்து ரொம்ப அதிகமா வருது. அந்த கோபத்தை அப்படியே பேச்சுல நீங்க வெளிப்படுத்தும் போது மத்தவங்களை காயப்படுத்துறீங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. அது மூலமா உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா ஏற்படுது. அதை தான் நீங்க இப்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. கடந்த ஐந்து மாதமா பாத்தீங்கன்னா குடும்ப பிரச்சனைகள் அதிகமா இருக்கும் கும்ப ராசியினருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு யோக கிரகமான புதன் சுக்கிரன் அவங்க வந்து பரிவர்த்தனையா இருந்தாலும் அவங்க இருக்கும் பொசிஷன் உங்களுக்கு சாதகமா இல்லைன்னு தான் சொல்லணும். அதாவது என்னன்னா ஆஹ் உங்களுக்கு யோக கிரகமான சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கு. எட்டாம் இடத்துல நீச்சம் அடைந்து பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியான புதன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்குன்னும் போது உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை உண்டு பண்ணுதுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அதாவது உங்களுக்கு நான்குக்கும் ஒன்பதுக்கும் ஆன அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு எட்டாம் வீட்டுல இருக்கிறாரு. அதே மாதிரி உங்களுக்கு ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதியான புதன் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறாரு. இவங்களுடைய புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை என்பது உங்களுடைய சேமிப்பை கரைக்குது. ஏன்னா அது உங்களுக்கு சாதகமா இல்லைன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு அதிசாரமா இந்த மாதத்துல பெயர்ச்சி அடைகிறாரு. அதாவது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் குரு வந்து கடக வீட்டுல நுழையிறாரு. அதிசாரமா பெயர்ச்சி அடையும் போது அப்போ உங்க ராசி மீது இத்தனை நாளா குரு பார்வை இருந்தது இப்ப தடைப்படுது. தடை பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு குழப்பத்தை இன்னும் அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பயம் பதட்டத்தை அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நீங்க தப்பு தப்பான முடிவுகள் அதிகமா எடுப்பீங்க. முக்கியமா பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸை நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்றீங்களோ, புதுசா நான் டெவலப் பண்றேன், புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றேன்றதை இந்த ஒரு மாதத்துக்கு குறிப்பிட்டு நீங்க வந்து ஒதுக்கி வைக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய வீட்டிலே தான் ராகு இருக்கிறாரு. ராகு உங்களுடைய ஜென்ம வீட்டிலே இருக்கிறாருன்னும் போது அவர் பேராசைகளை உண்டு பண்ணுவாரு. இத்தனால குருவோட பார்வை அங்க இருக்கும்போது உங்களை நல்வழிப்படுத்திட்டு வந்தது குருவோட பார்வை. ஆனா இப்ப குரு பார்வையும் இல்லைன்னும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு பேராசை இல்லை, அதிகமா ஏதாவது ஒரு தப்பான இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு தப்பான கைட்லைன்ஸ் கிடைக்கும். இதுல போட்டா நம்ம லாபத்தை எடுக்கலாம், இல்ல ஷேர் மார்க்கெட்ல போட்டா லாபத்தை எடுக்கலாம், நம்ம ட்ரேடிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஏதாவது சிந்தனைகள் வருதுன்னா எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சிடுங்க. இந்த ஒரு மாதம் நீங்க எந்த மாதிரியான சிந்தனை இருந்தாலும் எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு சிவனேன்னு உட்காந்துக்கிறதே பெட்டர். ஏன்னா தேவையில்லாத செலவுகள் அதிகமா ஏற்படுத்தும், அதே மாதிரி குழப்பம் அதிகமா ஏற்படுத்தும். மாணவர்கள் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கு. நல்ல எஃபோர்ட் போடுறீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் ஓரளவுக்கு கிடைக்கும். ஆனா நீங்க அதுக்கு அதிகமா முயற்சி எடுக்க வேண்டியது வரும், அதிகமா மெனக்கெடணும். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல எஃபோர்ட்ஸ் போட்டால் ரிசல்ட் கிடைக்கும்ன்றது எப்படின்னா, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கிறாரு. புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை. அவர் வந்து ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதியா இருக்கிறவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருங்க. நீங்க எஃபோர்ட்ஸ் போட்டீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் கிடைச்சிரும். அதனால படிப்புல அதிகமா கவனம் செலுத்துறது நல்லது. ஏன்னா ஜென்மத்துல ராகு இருக்கும்போது உங்களை நல்ல விஷயமும் நல்ல செயல்களையும் செய்ய விட மாட்டாரு. நல்ல விஷயத்தை யோசிக்க விட மாட்டாரு, நல்ல செயல்களை செய்ய விட மாட்டாரு. ஜென்மத்துல இருக்கிற ராகு தேவையில்லாத ஆசைகளை உண்டு பண்ணும், தேவையில்லாத பேராசைகளை செயல்படுத்த வைக்கும். அந்த பேராசைலாம் நமக்கு தான், எல்லா ஆசைகளும் உண்டு பண்ணி இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாமே நமக்கு தான், எனக்கு மட்டும்தான் சொந்தம், எனக்கு தான் எல்லாமே அப்படின்ற ஒரு ஆசைகளை உண்டு பண்ணி அதன் மூலமா உங்களை வந்து பிரச்சனைகளை சிக்க வைக்கும். அதனாலதான் இந்த ஒரு மாத காலம் குரு பார்வை இல்லைன்னும் போது நீங்க எந்த செயலையும் ஈடுபடாதீங்கன்னு சொல்றது. வேலையிலும் கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போறது நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் நீச்சம் அடையிறாரு. அப்போ உங்களுடைய அதிகாரமும் கொஞ்சம் குறையுதுன்னு தான் சொல்லணும். அதாவது உங்களுக்கு சரியான பார்ட்னர்ஷிப்போ சரியான ரிலேஷன்ஷிப்புக்கிட்டேருந்தோ சரியான சப்போர்ட் கிடைக்காது. அப்போ உங்களுக்கு ச சூரியன் அங்கு நீச்சம் அடையும் போது பார்த்தீங்கன்னா உங்க கூட இருக்கிறவங்களோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நீங்க தனியாக தான் செயல்பட்டு ஆகணுன்ற மாதிரியான சூழ்நிலை உண்டாகும். நீங்க தான் தனிப்பட்ட முறையில நீங்க உங்க வேலையை நீங்களே பார்த்துக்கணும். உங்களுக்கு எந்த கைட்லைன்ஸும் கிடைக்காது, எந்த சப்போர்ட்டும் கிடைக்காதுன்ற மாதிரி தான் இருப்பீங்க நீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இட ஏழாம் அதிபதியான சூரியன் ஒன்பதாம் இடத்துல நீச்சம் அடைகிறாருன்னும் போது அது உங்களுக்கு சாதகமா இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து அக்டோபர் மாத பிற்பாதியில பத்தாம் இடத்துல நுழையிறாரு. உங்களுக்கு வேலை தொழில கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும். ஆஹ் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்க செயல்படும் போது வேலையில பெருசா எந்த பிரச்சனையும் வராது. தொழிலையும் பெரிய நஷ்டன்றது ஏற்படாது. அதாவது செலவுகள் வேற, நஷ்டன்றது வேற. செலவுகள் கூடுதல் செலவுகள் ஏற்படதான் செய்யும். ஆஹ் ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கடன் சுமையை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதனால உங்களுக்கு கடன் வாங்கும் சூழ்நிலை உண்டாகும். ஆஹ் கடனுக்காக யாருக்குன்னா காத்துட்டு இருக்கீங்க, எனக்கு லோன் இன்னும் சாங்ஷன் ஆகல, வீடு கட்டிட்டு இருக்கேன், வீட்டுக்காக லோன் இன்னும் சாங்ஷன் ஆகல, இல்லை நான் பர்சனல் லோன் எடுத்திருந்தேன், கார் லோன் எடுத்துட்டு இருந்தேன், இன்னும் சாங்ஷன் ஆகலைன்னா அது அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஹ் சும்மாவே உங்களுக்கு பர்சனல் லோனுக்கோ இல்லை மற்ற லோனுக்கோ உங்களுக்கு சும்மாவே கூப்பிட்டு கொடுக்குறன்ற மாதிரியான அமைப்பு கூட உங்களுக்கு வரும். அந்த மாதிரியான சூழ்நிலை கூட வரும். அப்படின்ற போது நீங்கள் வேணான்னு சொல்லிடுறது தாங்க நல்லது. கூப்பிட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்கன்றதுனால வாங்கி நீங்கள் பிரச்சனையை வா தலையில வச்சுக்காதீங்க. இப்போ உங்களுக்கு கடன் கிடைச்சாலும் இந்த கடனை நீங்கள் பிற்காலத்தில் நிவர்த்தி செஞ்சு தான் ஆகணும். அப்போ கையில் இருக்க காசு கரைஞ்சிச்சு, செலவாயிடுச்சு, என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு ஃபீல் பண்ண முடியாதுல்ல. அவங்களுக்கு அது ஒரு பதிலாக சொல்ல முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறத தவிர்த்துக்கோங்க. கடன் எதுக்காக வாங்குறோன்ற ஒரு தெளிவு இருந்தா போதும், நமக்கு தேவையில்லாத செலவுகளும் தேவையில்லாத பேர்டன்ஸும் ஏற்படாது. அதனால கும்ப ராசியினர் இந்த அக்டோபர் மாதம் கூடுதல் கவனமா இருக்கணும். உங்க குழப்பத்தை குழப்பத்துக்கு அதிக இடம் கொடுக்காதீங்க, அதுக்கு அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல யாருன்னா இருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஒரு குழப்பம் அதிகமாக இருக்கும், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்படும், ஒரு பயமும் ஒரு டவுட்ஃபுல்லாகவும் தான் இருப்பீங்க. ஸோ இந்த நேரத்தில் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் வந்து அதிகமாக கவனம் செலுத்த வேணாம். முயற்சிகள், முக்கியமான முடிவுகளையும் இந்த டைமில் நீங்கள் எடுக்க வேணாம். இந்த டைமில் நீங்கள் எடுக்க போகிற முடிவுகள் மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து சாதகமாகவும் இருக்காது, அது நல்ல முடிவாகவும் இருக்காது. இந்த நேரத்தில் நீங்கள் தப்பு தப்பான முடிவுகள் எடுக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குன்றனால லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதில் நீங்கள் இந்த நேரத்தில் முடிவுகளை எடுத்துக்கிறது தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேரேஜ் அண்ட் அலைன்ஸு, மேரேஜுக்காக யாருன்னா காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்காது. இந்த ஒரு மாதம் தள்ளி போடுங்க. இந்த ஒரு மாதத்துல தள்ளி போட்டிங்கன்னா அடுத்த மாதம் நவம்பர் மாதத்துல குரு திரும்பவும் வக்ரம் அடையும் போது உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுப்பாரு. அதனால இந்த ஒரு மாதம் மேரேஜுக்கு ஒரு அலைன்ஸு நல்லா வரலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு மாதம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. அடுத்த மாதம் உங்களுக்கு நல்ல அலைன்ஸாகவே வரும். குடும்பத்துலேயும் விட்டு கொடுத்து போகிறது தாங்க நல்லது கும்பராசினருக்கு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் சனி உட்காந்துருக்காரு. சனியோட அமைப்புன்றது குடும்ப விஷயத்துல கொஞ்சம் சஞ்சலத்தையும் கொஞ்சம் பிரச்சனைகளையும் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும்னும் போது அந்த இடத்துல நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. இப்போ குரு பார்வையும் இல்லைன்னும் போது நிறைய தப்பு தப்பான முடிவுகள் எடுப்பீங்க. நீங்கள் பேசுறது எதுவும் ரைட்டா ராங்கான்னு கூட உங்களுக்கு தெரியாது. உங்களை வச்சே மற்றவங்க உங்க அவங்களோட காரியத்தை சாதிச்சுப்பாங்க. உங்களுக்கு பின்னாலதான் புரியும் நீங்க எந்த அளவுக்கு ஏமாற்றப்பட்டிருக்கீங்கன்ட்டு. அதுக்காக நீங்க கோவம் அடையும் போதும் அது உங்க மேலேயே தான் ஒரு பழி உணர்வாகவும் வன்மை சொல்லாவும் உங்க மேலேயே வந்து விழும். அதனால இந்த ஒரு மாத காலம் கூடுதல் விழிப்புணர்வோடு எந்த குழப்பமும் இல்லாம கும்பராசினர் இருந்துக்கிறதே ரொம்பவே நல்லதுங்க.